தாம்பரம் குருக்ஷேத்திரத்தில் பக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். இங்கிருந்து பேசுகிறேன். குருநாதருடைய மகிமையெல்லாம் சொல்வதற்கு இந்த ஜென்மம் பத்தாது. அறுபது வருஷமாக இந்த சபைக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். குருநாதருடைய பக்தராக அன்பராக நாங்கள் இருக்கிறோம். எங்கள் குடும்பத்தை எல்லோரும் எல்லாம் குருநாதர் திருவடியை அடைந்து அவருடைய அருள் ஆசி பெற்று நாங்கள் எல்லோரும் நன்றாக இருக்கிறோம். அவருடைய குருநாதருடைய அருள் எல்லோருக்கும் வர வேண்டும், எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் குருநாதரை வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் குடும்பத்தில் எவ்வளவோ நிகழ்ந்திருக்கிறது, அது எதையும் வா வார்த்தையால் சொல்ல முடியாது. எல்லோருக்கும் குருநாதருடைய அருளாசி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள்.
நான் தஞ்சை மண்ணில் பிறந்தவள். என் கணவரும் என் அத்தை மகன்தான். அவரும் தஞ்சை மண்ணில் பிறந்தவர். எங்களுக்கு மாத்தூர் தொட்டி சபையில் பல அரிய அற்புதங்களெல்லாம் சுவாமிஜி எங்களுக்கு காட்டியிருக்கிறார். நான் திருமணமாகி ஐம்பது வருடத்திலும் குருவை தவிர மற்ற தெய்வங்களை நான் நம்புவதில்லை. குரு ஒன்றுதான் எங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறது. என் மக என் மகன் வந்து நாலு வருஷம் கழிச்சு தான் எனக்கு பிறந்தான். அப்போ சில அற்புதங்கள் எல்லாம் குருநாதர் எனக்கு காட்டினார். மாத்தூர் சபையில் மாடு மேய்ப்பவனாகவும் எனக்கு காட்சி தந்தார். அப்புறம் சத்திரப்பட்டியிலும் எனக்கு காட்சி தந்து அருள் புரிந்தார்கள். ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு விதமாக வந்து எங்களை ஆட்கொள்கிறார். அவருடைய பேரும் புகழையும் நான் சொல்லி ம அனுபவித்தால் தான் தெரியும், சொல்ல ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு குருபரனை நம்பினால் கைவிட மாட்டார். மானிடாய் பிறத்தல் அரிது, அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிதுன்னு நம்ம இந்த ப மண்ணில் பிறந்ததுலேருந்து அந்த குருவை தவிர நான் வேற யாரையும் நம்புறதில்லை. குருவை நம்பினார் கைவிடப்பட மாட்டார். ஆகையால் குருவிடம் வந்து உங்களுடைய குறைகளை தீர்த்து அவரே அவர் உங்களுக்கு அருள் புரிவார். உங்களிடம் அவர் அனுக்கிரகம் எப்பொழுதும் கிடைக்கும். குருவை நம்புங்கள், அவருடைய அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். தாம்பரம் குருசேத்திரத்துல பல அற்புதங்களை நான் கண்டிருக்கிறேன். அதனால் குருவை மறவாதீர்கள். குருவே உறுதுணையாய் இருப்பார். ஆகையால் ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள். கண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். குருநாதர்.
வணக்கம். நான் வந்து பழனிக்கு பக்கம் இருந்து திருநகர்லேருந்து வந்திருக்கிறேன். என் பேர் கவிதாமணி. இவரை பற்றி சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இல்லை. இவர் வந்து நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கிறாரு. குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே ப்ரே பண்ணால் குழந்தை கிடச்சிருக்குது. கல்யாணம் ஆகாதவங்க இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்குது. இன்னும் அவரை பற்றி சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. குருவை வணங்காமல் குப்பை ஒதுங்காது அப்படி நிறைய க தத்துவ கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. தாமரை நீர் போல தரணியில் வாழ்ந்திடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய இருபத்தி ஒன்பது ஊர்கள் பக்கம் வந்து இவருடைய கிளை சபைகள் இருக்குது. இளைஞர் சேவை குழு, மகளிர் சேவை குழுன்னெலாம் ஆரம்ப.